தோழர்களுக்கு மத்தியிலே எப்படி அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற ஒரு சாஹிபு, சஹாபாக்களை போன்று உண்டான ஒரு தோழர்கள் இருவருக்கு மத்தியில் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருந்தது என்பதை நாம் வரலாற்றின் ரீதியாக நாம் பார்க்கலாம். ஏராளமான சான்றுகள் உண்டு. தோழராக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சக தோழரான சஹாபிகளுடைய உணர்வுகளை, ஒவ்வொருவருடைய உணர்வுகளை ஒவ்வொரு கடுகு அளவு கூட அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். அதே போல சஹாபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய உணர்வுகளை எப்படி அணு அணுவாக விள விளங்கி வைத்திருந்தார்கள், உணர்வுகளை பார்த்திருந்தார்கள், விளங்கி இருந்தார்கள் என்பதற்கு வரலாற்றில் ஏராளமான சான்றுகள் உண்டு. ஒரே ஒரு செய்தியை சொல்லலாம். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டி விட்டு தன் தோழர்களோடு புறப்பட்டு வர்றாங்க. எங்க விட்டு? மதினாவை விட்டு மக்காவிற்கு வர்றாங்க. வரும் வழியில ஹுதைபியா என்ற இடத்துல தடுக்கப்படுறாங்க. மக்காவுக்கு போக விடலை. மக்கா குறைஷியர்களோட ஒரு சுல்ஹ் ஏற்படுவதற்காக வேண்டி சமாதான பேச்சு பேசுறதுக்கு தன் தோழர்களிலிருந்து உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களை அனுப்பி வைத்தார்கள். நீங்க போய் அந்த குறைஷியர்கள்ட்ட போய் சமாதானம் பேசிட்டு வாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் எஹ்ராம் கட்டிய அந்த ஆடையோடு சென்றார்கள். போனாங்க, சமாதானம் பேசினாங்க. அதுக்கு பிறகு பேசி முடிச்சுட்டு புறப்பட்டாங்க. குறைஷிகள்லாம் சொன்னாங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கிறீங்க, எஹ்ராமுடைய உடை உடையோடு வந்திருக்கீங்க, காபத்துல்லாவை தவாஃப் செஞ்சுட்டு போங்கன்னா. அந்த நேரத்தில் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணர்வுகளை எப்படி விளங்கி இருந்தார்கள் என்பதற்கு இதுதான் ஆர் வாழ் அது இதுதான் சான்று. என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னா லா நஸ்னஉ ஷைஅன் ஹத்தா யஸ்னஅ சாஹிபுனா. என் தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்யாத வரையிலும் நான் தவாஃப் செய்ய மாட்டேன். அது பல வருஷம் கடக்கலாம், பல மாதங்கள் ஆகலாம். நான் எஹ்ராமுடைய உடையில் தான் இருக்கிறேன், காபத்துல்லாவுல தான் இருக்கிறேன், காபத்துல்லாவுடைய அருகில தான் இருக்கிறேன். இருந்த போதிலும் சரி, என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத ஒரு காரியத்தை நான் துணிந்து எப்பொழுதும் செய்ய மாட்டேன் என்று உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லிட்டு புறப்பட்டு வந்துட்டாங்க. இங்கே ஹுதைபியாவில் இருந்த சஹாபிகள் எல்லாம் பெருமானார் இடத்திலே சொன்னார்கள், உஸ்மானுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம், அவர் ஒரு நற்பாக்கியசாலி. என்ன தெரியுமா, நாங்களாம் எஹ்ராமுடைய ஆடையில் இருக்கிறோம், எங்களுக்கு காபத்துல்லாவுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதி கொடுக்கல. உஸ்மான் அலி அல்லா பேசுறதுக்காக வேண்டி போனார், எஹ்ராமுடைய ஆடையோடு போயிருக்கிறாரு, போய் தவாப் செஞ்சுட்டு வருவார், காபத்துல்லாவை தவாப் செஞ்சுட்டு வருவாருன்ட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களுடைய உணர்வுகளை விளங்கியவர்கள், அறிந்திருந்தவர்கள், உணர்ந்து கொண்டு நடந்தவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? லவ் மக்கஸ கதா வகதா சனத்தன் மா தாஃப ஹத்தா அதூஃப். உஸ்மா பல வருஷம் ஆனாலும் சரி, பல வருடங்கள் ஆனாலும் சரி, நான் தவாஃப் செய்யாத வரையிலும் உஸ்மான் தவாஃப் செய்ய மாட்டார் என்றார்கள். சஹாபிகளுடைய உணர்வுகளை அணு அணுவாக விளங்கி இருந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்முடைய தோழர்களுக்கு மத்தியில் எங்க அந்த உணர்வு எங்க போச்சு? ஒரு தோழர் இன்னொரு தோழர் ஏதோ சொல்லிட்டார் என்பதற்காக வேண்டி விரோதம் கொள்ளக்கூடிய, குரோதம் கொள்ளக்கூடிய ஒரு காட்சி தான் இந்த சமூகத்தில் நடக்குது. டியர் ஃப்ரெண்டா இருந்தவன் இன்னைக்கு காலத்துல டியர் ஃப்ரெண்டா இருக்கிறான். ஒரு காலத்தில் எப்படி மாறி போகுது? இவன் ஏதோ அவனை சொல்லிட்டான், அவன் ஏதோ இவனை சொல்லிட்டான் என்பதற்காக வேண்டி இருவருக்கு மத்தியில விரோதங்கள் ஏற்பட்டு அது சண்டையாகி அது மிகப்பெரிய விரோதத்தின் உச்சியில கொண்டு போய் கொலை வரைக்கும் போதா இல்லையா? இன்னைக்கு குரோ குரோதத்தினால, விரோதத்தினால, சண்டையினால அவன் இப்படி என்ன சொல்லிட்டான், அவனை நான் என்ன பண்றேன் தெரியுமா என்று கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூர நிலை இந்த சமூகத்தில் நடக்குதா இல்லையா? காரணம் என்ன? நண்பர்களுக்கு மத்தியில புரிந்து உணராமையால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அது. கணவன் மனைவிக்கு மத்தியில புரிந்து உணராமையால் ஏற்படக்கூடிய விளைவுகள், பிளவுகள், சண்டை சச்சரவுகள், சமூகம் பிளவுபட்டு நிற்பதற்கு இதுதான் காரியம், இது சத்தியம். பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, சஹாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு அத்தாட்சியாக, ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இந்த ஜும்மாவுடைய பயான்ல நம்ம வார வாரம் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம சொல்றோம்னு சொன்னா ஏன் சொல்றோம்? இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விடுவதற்கு அல்ல. இந்த பயானின் மூலமாக, ஒரு தலைப்பிலே நாம் ஒரு செய்தியை சொல்வதின் மூலமாக கேட்கக்கூடிய மக்களின் உள்ளம் மாற வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையும் அது போன்று அவர்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னான் தெரியுமா? ஒரு சமூகம், ஒரு மக்கள் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாத வரையிலும் நான் மாற மாட்டேன்றான் அல்லாஹ். அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாத வரையிலும் நான் மாற மாட்டேன். அவர்கள் எப்பொழுது தங்களை மாற்றி திருத்தி வாழ்கிறார்களோ நான் அவர்களுக்காக வேண்டி இறங்கி விடுகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான். பெருமக்களே, நமக்கு மத்தியிலே புனி புரிந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய அழகிய பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த விதத்திலும் சரி, எந்த நேரத்திலும் சரி, எந்த கோணத்திலும் சரி, புரிந்து உணர்ந்து நடந்து கொள்ளும் அந்த அழகிய பண்புகளை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் சமூகத்திலோ, பெற்றோர்களுக்கு மத்தியிலோ, பிள்ளைகளுக்கு மத்தியிலோ, நண்பர்களுக்கு மத்தியிலோ, மண் கணவன் மனைவிக்கு மத்தியிலோ, ஊர் ஜமாத்துகளுக்கு மத்தியிலோ, தலைவர்களுக்கு மத்தியிலோ, யாருக்கு மத்தியிலும் எந்த பிரிவினைக்கோ சண்டைக்கோ சச்சரவுக்கோ எந்தவித விரோத குரோதத்திற்கும் இடமே இல்லை. இதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எடுத்து வழிகாட்டுகிறது. இஸ்லாம் அதை வலியுறுத்தி சொல்கிறது என்பதை நாம் தெளிவான முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹுதாலா நமக்கு மத்தியிலே புரிந்து உணர்ந்து நடந்து கொள்ளும் அந்த அழகிய பண்புகளை நமக்கு வழங்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.